அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcomes to Fiya creations. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு எக் வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்க போகிறோம். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் இப்போ நம்ம பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 2 முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஆனியன், கொஞ்சம் முட்டைக்கோஸ், கொஞ்சம் கேரட், ஓகேங்களா? எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாலே நம்மளுக்கு போதும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல் வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அது லைட்டாக ஹீட் ஆகட்டும்.
இந்த முட்டையை நம்ம ரெண்டு முட்டையும் உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம், சரிங்களா?
அதுக்குள்ளே நம்ம எக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடலாம், ஓகேங்களா? 2 முட்டையும் வந்துட்டு ஊற்றியாச்சு. இதில் தேவையான அளவு நம்மளுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்துட்டு தோசை சட்டி வந்துட்டு சூடாயிருச்சு.
நல்லா கலக்கியாச்சு.
ஸோ அதில் நம்ம வெங்காயம், அந்த நறுக்கி வச்ச முட்டைக்கோஸ், கேரட் எல்லாம் போட்டு லேசாக வதக்கணும். சிம்மிலே வச்சு வதக்குங்க. முட்டைக்கோஸ் வந்துட்டு நம்ம கட்டாயமாக ஆட் பண்ணணும் இந்த ரெசிபிக்கு. பட் கேரட் வந்துட்டு ஆப்ஷன் தான். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில், ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறப்ப உங்களுக்கு எல்லா வீடியோவும் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் ஈஸியாக எடுத்து பார்க்க முடியும், சரிங்களா? கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம முட்டையில் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இதுக்கு சேர்க்கும் போது நம்ம அளவாக பார்த்து சேர்க்கறது கொஞ்சம் நல்லது.
பெருசு பெருசாக காயை நறுக்கணும்னா வேகிறதுக்கு நம்மளுக்கு அந்த இப்போ நம்ம வதக்குறப்ப வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் நமக்கு தேவைப்பட்ட சிக்கன் பொடி கூட யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சம் வட்டமாக. ஒரே இடத்துல நின்னா நம்ம முட்டை ஊற்றுறப்ப ஒரே இடத்துல கெட்டியாக இருக்கும், கனமாக இருக்கும், அப்போ திருப்ப வராது நமக்கு, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச எக்கு இதில் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் எக்கை வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. தேவைப்பட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்துட்டு முட்டைக்கோஸ் சேர்த்து பண்ணியிருக்கனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. சும்மா வீட்டில் இருக்கிறத வச்சு ட்ரை பண்ண ரெசிபி தான். இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நான் பட் ஒரு பேர் யோசிச்சு வச்சுருக்கேன், முட்டைக்கோஸ் முட்டை பொரியல். நல்லா இல்லைல்ல? எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் ரெசிபின்னு ஒன்று இருந்தால் நேமுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். முட்டைக்கோஸ் ஆம்லேட் வைக்கலாம், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வெந்தோன்னு நம்ம திருப்பி போடணும் இதை. அப்படி திருப்பும்போது கவனமாக பார்த்து திருப்பணும். ஏன்னா நம்ம வந்துட்டு கொஞ்சம் காய்கறிகள் சேர்த்துருக்கனால திருப்பதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிஞ்சிரும் ஆம்லேட் வந்துட்டு பிஞ்சிரும், பிய்யாமல் எடுக்கணும், சரிங்களா?
ஸோ இப்போ நம்மளுக்கு.
பாயில் ஆயிடுச்சு. ஒன் சைடு லைட்டாக வேகாத மாதிரி இருக்குது, டக்குன்னு திருப்பி போட்டுக்கலாம். நம்ம சிம்மில் தான் வச்சுருந்தோம், பட் இருந்தாலும் லைட்டாக பிடிச்சிருச்சு பார்த்தீங்களா? அதை விட பிடிக்காத மாதிரி நம்ம சிம்மில் வச்சு பார்த்து செஞ்சால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், சரிங்களா? ஸோ கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டால் நல்லா இன்னும் கொஞ்சம் வந்துட்டு சீக்கிரம் வேகும்.
பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பன் ஆம்லெட் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு கொடுத்தா கிட்ஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணலாம். ஓகேங்களா? சுட முட்டைக்கோஸ் ஆம்லேட் ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? டேஸ்ட் பண்ணலாமா? ரொம்ப சூடாக இருக்குது. டேஸ்ட் வைஸ் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்க்கலாம். பட் வந்துட்டு கம்மியான அளவில் தான் நம்ம சேர்க்க முடியும். சரிங்களா? கிட்ஸுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.